Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துடைய சென்சார் போர்டுல இருந்து சர்டிபிகேட் வெளியா இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா you slash ஏ தாங்க. எல்லாரும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. நேற்று தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டையன் டீம் அதிரடியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க லைக்கா. அதை தொடர்ந்து இப்போ நமக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டும் கிடைச்சிருக்கு. இந்த சென்சார் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னாக்கா you slash ஏ தான். அப்போது இதனுடைய ரன்னிங் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டரை மணி அந்த மாதிரி வந்திருக்கும் அப்படின்னு. கொஞ்சம் பத்து நிமிஷம் அதிகமாகிடுச்சு. அதாவது நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு மினிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடம் இந்த தலைவருடைய வேட்டையன் படம் கரெக்டாக தான் இருக்கு. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த படம் எந்த ஒரு டிலைட்டும் இல்லை, எந்த ஒரு ரிமூவும் இல்லை, எந்த வார்னிங்கும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன வார்த்தைகளை தான் வந்து மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க, சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லா மன்னராட்சி அப்படின்ற போல ஒரு வார்த்தையை அவங்க மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க, இல்லை சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை அவங்க மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு வல்கரான வேர்ட்ஸ், அது வந்து பாஸ்டர்ட், அதையும் அவங்க கண்டிப்பாக மியூட்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏழைகளை கூலி தொழிலாளி, இதை வந்து எதுக்கு மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க தெரியல. ஓகே. அதுக்கப்புறம் முஸ்லீம் அப்படின்ற வார்த்தை, அதுக்கப்புறம் சர்தார்ஜி அந்த வார்த்தையை மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா இதுல நீட் அந்த வார்த்தையை நீக்க சொல்லியிருக்காங்க, இல்லை மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அதே மாதிரி டாக்டர் ஏதோ சம்பவம் இருக்கு இதுல, அருமையான இந்த நீட்டை பத்தியும் அந்த டாக்டர்ஸை பத்தியும் ஏதோ பேசுறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. கண்டிப்பா இது வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்களா இல்லை மூட் பண்ண சொல்லியிருக்காங்களா, வெயிட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலுமே இந்த படத்தை சிறப்பாக செஞ்சிருப்பாரு ஞானவேல் அவர்கள், அதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இப்போ லைக்கா பார்த்தீங்கன்னா நேற்று அதிரடியா அறிவிச்சிருந்தாங்க, அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதாவது காந்தி ஜெயந்தி அழகா வந்து சூப்பரா பக்காவா பிளான் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியே நம்ம நினைச்சிட்டு தான் இருந்தா கண்டிப்பா ரெண்டாம் தேதி ட்ரெய்லரோ இல்லை டீசரோ ஏதோ பெருசா வரப்போகுது அப்படின்னு. முன்னாடி ஒரு ப்ரீவியூ தானே வச்சுட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ ட்ரெய்லர் வரப்போகுது அப்படின்றத லைக்காவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பத்தின ஒரு தகவல் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை நான் பார்த்தேன். சரி, அதை வந்து பகிர்ந்தோம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. கண்டிப்பா உண்மையா இருக்கும் பட்சத்துல ஓகே. இந்த ட்ரெய்லரோட டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த length one point four one minutes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எப்போ அவங்க வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணாம் தேதி வாங்கியிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னாக்கா செப்டம்பர், அதாவது அப்போ ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் தான். அப்போ இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இப்போ பரவிட்டு இருக்கு. அதை வேணா இணைக்கிறேன், நீங்க பாருங்க. இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். வேட்டையன் தேட்ரிக்கல் டீசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க தமிழ். அதை பாருங்க, யூஏ அதான். அப்புறம் வந்து இங்கே சென்னையில தான் date twenty three September two thousand twenty four. அங்கே பாருங்க, one point four one minutes அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் பிரைவேட் லிமிடெட். இது எப்படியோ உண்மையாக இருந்ததுன்னா ஓகே, ஆனால் இது வந்து ஃபால்ஸாக இருக்க சான்சஸ் இல்லை. ஏன்னா ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் தான் இந்த தகவல் வந்துச்சு, அவங்க டீசரோ டெய்லரோ ஏதோ விட போகிறாங்க அப்படின்னு. இப்போ அவங்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக டீசரோ ட்ரெய்லரோ அக்டோபர் ரெண்டாம் தேதிங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. முக்கியமாக முக்கியமாக ஆடியோ லான்ச் இருக்குது. சன் டிவியில் மறந்துடாதீங்க. ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு. அவங்க ஆல்ரெடி அபிஷியலாக நிறைய ப்ரோமோலாம் இங்கே வெளியிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம் சமூக வலைதளங்களில். இப்போ சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படத்துடைய திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய சூப்பர் அப்டேட்டுடன் மீண்டும் வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye, Jai Hind.